என் பேர் துரைராஜ், திருப்பூர்லேருந்து வர்றேங்க. நான் நான் வந்து ஒரு சாதாரண வந் நான் தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து வரேங்க.
திருப்பூர். ஆ, இதுக்கு முன்னால அங்க வந்திருக்கிறீங்களா?
நான் ஒம்போதுலேருந்து வந்துட்டு இருக்கேன்.
தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இங்க வரும் பொழுது என்ன பிசினஸ் பண்ணினீங்க?
நான் சாதாரண ஒரு இளநீ வெட்டியாக இருந்தேன்.
நல்லா கவனிங்க, நிறைய பேர் சாதாரண வேலை செய்து கொண்டு வந்திருக்கிறீங்க.
நான்
இளநீ வெட்டி தெருவோரங்களில் இளநீ வெட்டி வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு தொழில் செய்கிறவங்கள தான் இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க.
அப்போ அந்த இளநீ வெட்டும் போது என்ன நடக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மரம் வந்து ஐம்பது அடி உயரம் இருக்கு.
ஆ ஆ
எனக்கு மரம் ஏறி பழக்கம் இல்லை, ஏன்னா வேற வழி இல்லை. இந்த பொழப்பு இந்த வயிற்று வேற வழியே இல்லை.
சரி,
அப்போ நான் என்ன செய்தேன், அந்த மரத்தில் ஏறும்போது அங்கே நடுமரத்தில் போயிட்டு என் காலை விட்டு அப்படியே டான்ஸ் ஆடு, நானே ஏறுவேன்.
நீங்களே ஏறுவீங்களா மரம்? ஆ
அப்போ காலை ரெண்டு டான்ஸ் ஆடு. அப்போ நான் கடவுளை ஸ்தோத்திரிச்சுட்டே இருப்பேன், ஆண்டவரே இந்த வயிற்றுக்காகத்தான் இந்த பாடு, இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நான் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி அப்படியே நான் இருக்கும்போது அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷத்துல இந்த பிசினஸ் மீட்டிங்ல வந்து நான் கலந்துக்கிட்டேன்.
சரி, அதுக்கு பிறகு என்ன செஞ்சீங்க?
எனக்கு இங்க வர்றது தெரியாது, முதல் முறையாக இங்க வர்றேன் நான்.
ஆ சரி,
இங்க வந்து இந்த பிசினஸ் மீட்டிங்ல கலந்துட்டு நான் வீட்டுக்கு சென்றுட்டேன். அப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு திங்கக்கிழமை மறுக்க மரம் ஏறி எண்ணெய் வெட்டிட்டு போய் அந்த பிஸ்னஸ்ல நான் துவங்கிட்டேன். அப்போ எனக்கு எப்படின்னா, அந்த ரியல் எஸ்டேட் பண்ற பிஸ்னஸ் மேனுங்கெல்லாம் நிறைய பேர் எனக்கு வந்து இளநீ சாப்பிட்டு போற பழக்கம் இருக்கு. அப்போ அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க இந்த வயசுல இளநீ வெட்டி எப்படி உங்க வாழ்க்கை போகு, எனக்கு ஒரு இடம் வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வாங்கி கொடுக்க சொல்லி என்னை வந்து ஆண்டவர் அந்த இடத்துல பாருங்க, முதல் பிசினஸ் மீட்டிங் வந்துட்டு போறேன்.
நல்லா கவனிங்க. ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஆரம்பிச்சீங்களா?
இல்ல இடம் வாங்கி கொடுக்குற வேலைக்கு போனோம்.
ஆ சரி, அதுல என்ன நடந்தது?
அப்போ அதுல வந்து முதல் முதல் வந்து எனக்கு ஒரு கமிஷன் எவ்வளவு கிடைச்சு, ஏழாயிரம் ரூபாய் கிடைச்சது.
சரி.
அது மூலியமாக நல்ல வருமானம் கிடைச்சது.
ஆ ஆ
ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சேன் நான். கிரேஸ் என்டர்பிரைசஸ் ஒரு கம்பெனி கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ப பதினாறுல ஃபுல் கிராஸ் ஐம்பது லட்ச ரூபாய் எனக்கு கடன் ஆயிடுச்சு.
சரி, ஐம்பது லட்சம் ரூபாய் கடன். நல்லா கவனிங்க, அந்த பிசினஸ் ஆரம்பிச்சதுனால அது சரியா பண்ணாதனால ஐம்பது லட்சம் கடனோட அங்க வந்திருக்கிறீங்க. ஆ
அப்ப திருப்பி நான் ஆண்டவருடைய சமூகத்தில் மறுக்க இங்க பிசினஸ் மீட்டிங் வந்துட்டு திரும்பி போயிட்டு ஆண்டவரே எனக்கு ஒரு வழி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு பலவிட அந்த ரியல் எஸ்டேட் இடம் வாங்கி கொடுக்குற அந்த புரோக்கர் தொழிலுக்கே திரும்பி நான் போயிட்டேன்.
சரி சரி.
அப்ப மறுக்க அதுல எனக்கு ஆசீர்வாதம் கிடைச்சு ஆண்டவர் நான் வந்து சாதம் நான் வந்து அப்ப அந்த எல்லை விட்டும்போது என்னுடைய வாழ்க்கை எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன வட்ட குடிசையில, அந்த குடிசையில தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன்.
ஆ இப்ப ஆண்டவர் எப்படி ஆசீர்வச்சிருக்கிறார்? ஆ
இந்த அரசியல்வாதிகள் அந்த தட்டி ஓட்டுறதுக்கு மூங்கல் தட்டி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் என்னுடைய வீட்டு கதவு.
ஆமா சரி, இப்ப தேவன் எப்படி ஆசீர்வச்சிருக்கிறார்?
அப் அப்படி இருக்கிற சூழ்நிலை நான் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே எனக்கு ஒரு வீடு வேணும்னு சொல்லி கேட்டேன். அதுல வந்து ஆண்டவர் என்ன செஞ்ச, அடுத்த பிசினஸ் மீட்டிங் வரும்போது எனக்கு ரெண்டு மாடி கட்டக்கூடிய அந்த ஓலை குடிசை மாத்தி ரெண்டு மாடி கட்டக்கூடிய ஒரு வீட்டை எனக்கு கொடுத்தார்.
ம் ஆமேன்.
கடவுளுக்கு நன்றி.
கடன் எல்லாம் அடைச்சாச்சா?
கடன் வந்து அந்த ஐம்பது லட்சம் ரூபாய் கடன்ல கொஞ்சம் இருந்துச்சு. மறுக்கா மூணாவது வருஷம் நான் பிசினஸ் மீட்டிங் வந்துட்டு போறேன். முதல் வந்து எனக்கு செஞ்சதா இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கமிஷன் கிடைச்சது. அந்த கடனை கட்டிட்டேன். அதுக்கப்புறம் நான் பிசினஸ் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு ரெண்டு பிசினஸ் எனக்கு கொடுத்தார்.
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டை டாக்குமெண்ட் ரேட்டரு. ஏன்னா நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், டாக்குமெண்ட் ரேட்டரு அந்த தொழில் நான் செய்கிறேன். அதுவும் ஹெர்பாலைஃப் தொழில்னு சொல்லிட்டு ஜூஸ் ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுறேன் நான்.
இப்ப ரெண்டு பிசினஸ் செய்றீங்க. நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க.
ஆரோக்கியதாஸ், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல்ல இருந்து வந்திருக்கேன்.
ஆரோக்கியம் கொடைக்கானல்ல இருந்து வந்திருக்கிறேன்.
ஆமாம், லாரி வச்சுருக்கோம்.
என்ன பிசினஸ் செய்றீங்க பிரதர்? லாரி வச்சு. ஆ சரி.
லாரி, டிப்பர் லாரி வச்சுருக்கோம்.
இங்க வரும் பொழுது எவ்வளவு எத்தனை லாரி இருந்தது?
கடந்த ஆண்டு வரும்பொழுது ஒரு லாரி மட்டும் இருந்தது.
சரி,
அதுவும் ப- பண நெருக்கடி, கடன் கடன் இருந்தது கடன் இருந்தது கடன் நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் கடன் இருந்தது.
வேற என்ன பிரச்சனை இருந்தது? எவ்வளவு கடன் இருந்தது? ஆ
அண்ணன் சொல்லி ப்ரேயர் பண்ணாங்க, உங்களுக்கு தடைப்பட்டு இருக்கிறதான ஆசீர்வாதங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, உங்களுடைய தொழில் எல்லை வந்து விரிவாகணுங்கிறதுக்காக ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் ஜெபம் பண்ணாங்க. நானும் பாரத்தோடு ஜெபம் பண்ணேன். ரெண்டாவது நாளே ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபா வர வேண்டிய பணம் வந்து கிடச்சிச்சு.
Praise the Lord.
ரெண்டு லட்ச ரூபா கடன் அடைக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை செஞ்சாரு. அடுத்த ஏப்ரல் மாதத்திலேயே இன்னொரு புது லாரி வாங்குறதுக்கு தேவன் கிருபை பாராட்டினார்.
அடுத்த மாசமே இன்னொரு லாரி.
அடுத்த மாசமே பன்னிரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல உள்ள ஒரு லாரி வாங்குறதுக்கு கிருபை செஞ்சார். ஒரு ரூபா கூட என் கையில பணம் இல்லை. தேவன் அவ்வளவு அற்புதமா நடத்தினாரு. இந்த ஆண்டுல கூட கடந்த மாசத்துல இப்ப இன்னொரு லாரியும் ஒரு பிக்கப் வாகனமும் வாங்குறதுக்கு தேவன் கிருபை செஞ்சிருக்கிறார். நான் இரண்டாயிரத்தி பதினாவது பதினாறுல இருந்து இந்த வியாபாரிகள் மற்றும் தொழிலாளர்கள் கூட்டத்துக்கு வந்துகிட்டு இருக்கேன்.
சரி, ஆண்டவருக்காக நீங்க என்ன செய்றீங்க? இவ்வளவு ஆசீர்வதிச்சிருக்கிறாரு.
குட் சமாரிட்டன் கிளப்ல இருக்கிறேன்.
ஆ
அஹ் மற்றும் ஆலய பணிகளுக்காக, கட்டுமான பணிகளுக்காக பொருட்கள்லாம் வந்து இறக்கி கொடுத்துட்டு இருக்கேன்.
இலவசமா நீங்க பண்ணி கொடுக்கறீங்க.
ஆமாம்.
ஆமா, நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
கத்திரி நாங்கள் புஞ்சை புளியம்பட்டியிலேருந்து வர்றோங்க, ஈரோடு மாவட்டம்.
ஈரோடு மாவட்டம். உங்க பேர் என்ன?
நாங்கள் பரிமளம், என் பேர் பரிமளம்.
பரிமளம். ஆ, ஆண்டவர் உங்களுக்கு என்ன அற்புதம் செய்தார்?
நாங்கள் இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க.
சரி
ரெண்டாயிரத்தி ஒன்றில் நாங்கள் ரட்சிக்கப்பட்டு அதுலேருந்து ஏன் நாங்கள் ரொம்ப கடன் பிரச்சனையிலனால தான் நாங்கள் கிறிஸ்துக்குள்ளேயே வந்தோம்.
சரி,
அப்போ எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் பத்து லட்ச ரூபாய்க்கு பக்கம் கடன் இருந்தது.
பத்து லட்சம்.
பத்து லட்சத்துக்கு கடன் இருந்தது. அந்த ரொம்ப நாங்கள் பொழைக்கவே முடியாது, சூசைட் பண்ணிடலாங்கிற நிலைமையில தான் நாங்கள் கிறிஸ்துக்குள்ளேயே வந்தோம். வந்து அப்புறம் நாங்கள் ரட்சிக்கப்பட்ட கடைசியில் கடவுள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆசீர்வதிச்சுட்டே வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பிஸ்னஸ் மீட்டிங்காக வந்து தொடர்ந்து இந்த ஒன்பது வருஷமாக வந்துகிட்டு இருக்கிறோம்.
ஒன்பது வருஷமா. ஆ
எங்கள் சர்ச்சில் நாங்கள் ஐபிஏ சர்ச்சில் உறுப்பினராக இருக்கிறோம். அந்த சர்ச்சிலேருந்து நிறைய பேர்த்த கூட்டிகிட்டு நாங்கள் டெய்லி பஸ் எடுத்து வருஷம் வருஷம் வருவோம். அப்படி வந்துட்டு இருக்கும்போது நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு என் பையனுக்கு, பெரிய பையனுக்கு மேரேஜ் பண்ணும்போது இந்த ரஞ்சித் பிரதர்கிட்ட நாங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கிட்டோம். அந்த கடனை வந்து என்னால் கட்டவே முடியல. எத்தனை தடவை நான் வரும்போதெல்லாம் ஆண்டவரே இந்த கடன் அடைக்கணும்னு நான் ஜபக்குறிப்பில் எழுதி எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். ஆனாலும் எத்தனையோ நாங்கள் செய்கிறோம், ஆனால் அந்த கடனை மட்டும் என்னால் கட்டவே முடியல. அப்போ ஒரு நாள் வந்து நானும் எங்கள் சின்னமானும் நைட்டு ஐயாவோட ப்ரேயர் கேட்டுட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஐயா மூலமாக என்கிட்ட பேசினார். ஆண்டவர் வழி இல்லாத போது தான் உங்களுக்கு நான் பிரச்சனையை தீர்த்து வைப்ப அப்படின்னு சொன்னார். என்ன நம்மகிட்ட பேசுனாருன்ட்டு அப்போ சொன்னார், ஒரு அம்மா வந்து வருஷ வருஷமாக எனக்கு ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க கழுத்துலேயே பத்து லட்ச ரூபா நகை போட்டிருக்கிறாங்க, ஆனால் அதை கொடுக்கறக்கு மனசு வர மாட்டேங்குது அப்படின்னு ஆண்டவர் எனக்கு உடனே ரொம்ப பக்குனாகி போச்சு.
ஆ
நம்மகிட்ட தான் ஆண்டவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே ஒப்பு கொடுத்து அடுத்த நாளே போய் நகையை பேங்க்கில் வச்சு அந்த அண்ணனுக்கு நான் ஒரு லட்ச ரூபாய் கடனை அடைச்சிட்டேன். அப்போ நான் எங்கள் பசங்கிட்ட சொன்னேன், இந்த கடனை வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரை தான் சம்பாதிச்சு அடைப்போம். இப்போ என் பசங்களாம் நல்லா வேலையில் இருக்கிறாங்க, நீங்களாம் அடைக்கக்கூடாது. ஆண்டவர் என்கிட்ட உண்மையாக பேசியிருந்தாருன்னா நாங்கள் தான் சம்பாதிச்சு அடைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ அந்த கடனை ரெண்டே மாதத்தில் க எல்லா கடனையும் அடைச்சி, அதுவாக இருந்த நகைக்கடனையெல்லாம் அடைச்சி இன்னைக்கு ஒரு கடன் இல்லாமல் வீட்டு கடன் எல்லாத்தையும் அடைச்சி எங்களை ரொம்ப ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறேன்.
சரி, இப்ப என்னாச்சு? இல்ல அடைக்க. என்ன பிசினஸ் பண்றீங்க?
எங்கள் வீட்டுக்கார் டெய்லர் கடை வச்சிருக்காங்க, நான் மளிகை கடை வச்சிருக்கிறேன்.
ரெண்டு தொழில் செய்றீங்க, கர்த்தர் ஆசீர்வதித்து வச்சிருக்கிறார்.
எங்களை ரியல் எஸ்டேட்டு பண்ணுறாரு.
சரி, இங்க வரும்பொழுது நீங்க எப்படி வர்றீங்க?
ரொம்ப நாங்கள் இருபது இருபத்தஞ்சி பேர்த்த கூட்டிகிட்டு வருஷம் வருஷம்
ஆ, அல்ல கரங்களை தட்டி கர்த்தர் மகிமை செலுத்துங்க.
Praise Lord.
உங்க பேர் என்ன பிரதர்?
Vincent.
என்ன செய்றீங்க பிரதர்?
நான் ஆப்டிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறேன்.
சரி, என்ன அற்புதம் உங்களுக்கு நடக்கும்?
எனக்கு அற்புதம் வந்துட்டு இந்த கோவிட்ல நாங்கள் ஒரு twelve four twenty four months rent கட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்தோம். So seventy thou fourteen lakhs fourteen lakhs ஆமாம், லாஸ்ட் டைம் தான், லாஸ்ட் இயர் வந்தேன்.
எவ்வளவு எவ்வளவு பணம்? fourteen lakhs வாடகை கூட கட்ட முடியாத நிலைமை. எந்த வருஷம் இங்க வந்தீங்க?
லாஸ்ட் இயர் வந்தேன்.
லாஸ்ட் இயர் வந்தீங்க. இப்ப என்ன நடந்துச்சு?
இப்போ நான் இப்ப அதெல்லாம் முழுசாக பே பண்ணிட்டு புது அக்ரிமெண்ட் பண்ணி பிஸ்னஸை மறுபடியும் ஆண்டவர் இப்போ எந்த கடனும் இல்லாதபடி கர்த்தர் கர்த்தர் என்னோட என்னோட உடல் சுகத்தை கூட கர்த்தர் அற்புதமாக சுகம் பற்றினார்.
இப்ப எந்த கடனுமே இல்லை. வேற என்ன அற்புதம் உங்களுக்கு நடந்துச்சு? நிறைய பிரச்சனையோடு வந்தாங்க, இப்ப நல்ல சார்.
ஆமாம், Thank you.
God bless you.